அடுத்த ஒரு முக்கியமான கேள்வி, இந்த SIR process முடிஞ்சதுக்கு பிறகுதான் எனக்கு 18 வயசே நிரம்புது, நான் இப்பவே ஃபார்மை தாக்கல் பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமாக தாக்கல் பண்ணலாம். ஆனால் அது ப்ராசஸ் ஆகுறது அப்படிங்கிறது உங்களுக்கு எப்போ 18 வயது முடியுதோ அதன் பிறகுதான் ப்ராசஸ் செய்வாங்க. சரி, அப்படி பார்த்தா கூட SIR process முடிஞ்சும் என்னால் என்னுடைய பேரை வாக்காளர் பட்டியலில் சேர்த்துக்க முடியுமா அப்படிங்கிற அடுத்த கேள்வி வருது. நிச்சயமாக முடியும். SIR process அப்படிங்கிறது நவம்பர் 4ல இருந்து டிசம்பர் 4 வரைக்கும் தான். அதுக்கப்புறமாக நடக்கிறதெல்லாம் எப்பயுமே தேர்தல் ஆணையம் பின்பற்ற அந்த நடைமுறைகள் தான். அதனால நீங்க பிப்ரவரி 7, 2026 இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியானதுக்கு பிறகும் ஃபார்ம் 6 தேர்தல் ஆணையத்துல ஆன்லைன்லயோ நேர்லயோ போய் சப்மிட் பண்ணலாம். ஆனா அப்படி நீங்க சப்மிட் பண்ணும்போது 2002, 2005 உங்களுடைய தந்தை தாயினுடைய பேர் இருக்கா அப்படிங்கிற அந்த டீட்டெயில நீங்க கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனால் 13 ஆவணங்கள்ல ஒரு ஆவணத்தை நீங்க கொடுக்க வேண்டியது நிச்சயமாக இருக்கும். ஏன் 2002, 2005 அந்த ஆவணத்தை கேட்க மாட்டாங்க அப்படின்னா 2026 பிப்ரவரி 7 இறுதி வாக்காளர் பட்டியல் SIR முடிஞ்சு அறிவிச்சிடுறாங்க. அதனால இனிமேல் 7 பிப்ரவரி 2026 தான் ரெஃபரன்ஸ் டேட்டாக இருக்குமே தவிர 2002, 2005 இருக்காது. அதனால நீங்க தேர்தலுக்கு கொஞ்சம் முன்னாடி நீங்க ஃபார்ம் 6 சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய தந்தை தாயினுடைய பெயர் பிப்ரவரி 7, 2026 வெளியான அந்த SIR இறுதிப்பட்டியலை இருந்தா மட்டுமே போதுமானதாக இருக்கும்.